வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டில் பீகார்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஆறரை லட்சம் பேர் இங்கே வேலை செய்ய வந்தவங்களுக்கு ஓட்டுரிமை, அடுத்து தமிழ்நாட்டினுடைய டெமோகிராஃபியை மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இங்கே புலம்பெயர்ந்து வந்தவர்கள் எல்லாரும் இங்கே வாக்காளர்கள் ஆனாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல இருந்து அத்தனையும் முடிவெடுக்கிற இடத்துலயே தமிழர்கள் இருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு சிக்கல், ஒரு சூழல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஏற்கனவே இது தெரிஞ்சது தான். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வெளிநாடுகளில் போய் நம்ம ஆட்கள் வேலை பார்த்தான் அங்கே. அதனால தான் அவன் வந்து என்னென்னா அரபு நாடுகள்லாம் வந்து வேலைக்காரனாக வச்சுருப்பான். விசா முடிஞ்சால் துரத்தி விட்டுருவான். அதுக்கு அந்த விசான்ற அக்கமா அப்படின்னு அக்காமான்மை, அது ஒரு பெரிய பாதுகாப்பு. நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கூட இத்தனை வருஷம் அந்த விசா பேப்பர் முடிஞ்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா தங்கினீங்கன்னா உங்களை போட்டு ஜெயிலில் போட்டுருவான். ஜெயிலில் போட்டு நாடு கடத்தி விட்டுருவான். இது வெளிநாட்டிலேருந்து வர்றவனுக்கு ஒரு ப வர்றவன்ட்டிருந்து தன்னுடைய தாய்நாட்டை பாதுகாப்பதற்கு அந்த நா அந்தந்த நாடுகள் செய்து கொள்ளக்கூடியது. இது நாடே வந்து ஒரே நாடு. அப்போ ஒரே நாடு அப்படிங்கும்போது என்னென்னா இதில் பல்வேறு உள்குத்துகள் இருக்குது, பல்வேறு திருட்டுத்தனங்கள், பல்வேறு முளமாரித்தனத்தை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில மாநிலங்கள் இந்த சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ம் ஆனாலும் இவன் என்ன பண்ணுறான்னா, சில மாநில அரசுகள் கேடுகெட்ட கேவலமான சர்வதேச அளவில் மிகவும் வடிகட்டிய முட்டாள்தனமான ஆட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது.
அந்
அதில் முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள் தான் அந்த மாதிரி இருக்குது மெயினாகவே.
அந்த ஊர்ல சர்டிஃபிகேட்டை முடிச்சுட்டு டிகிரியை கொண்டு வந்தா உள்ள சேர்க்காதங்கிற அளவுக்கு சில நாடுகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
சில நாடுகள்லாம் சேர்க்க முடியும். அதை அடுத்து அது வெளிநாட்டுக்கு போனால் தானே, உள்நாட்டிலே சொல்லுங்கள்.
அது ம்
உள்நாட்டிலே வந்து அவனுக்கு மூணு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் இல்லை. அவன் அவன் ஒரு கிராமத்தில் அந்தந்த காலத்தில் பிறந்து வளர்ந்ததில் ஒரு சின்ன இடத்த பிடிச்சிக்கிறான் யூபிலெல்லாம்.
ம்
அதுலேயே அப்பா அம்மா பேரன் அக்கா தங்கச்சி பேரன் பேத்தி எல்லாருமே அதை குடிசைக்குள்ளேயே வாழ்கிறாங்க, அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு குடும்பம் ஆயிடுச்சுன்னா இவங்களே கல்லை வச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறான். ஏன்னா எப்படியும் ஒரு கிராமத்தில் இடம் இருக்கும் அவங்களுக்கு, அது வேல்யூவே இருக்காது.
ம்
சென்ட் பத்தாயிரம் தான் போகுது இன்றைக்கி வரைக்கும் யூபியில் பல இடங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் போகும். அதில் அங்கேயே கூலி வேலை, அங்கேயே ஒரு மாடு ஒரு ஆடை வளர்த்துக்கிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துக்கிட்டு, சரி மகனுக்கு ஒரு பிள்ளை பிறந்துருச்சுன்னா சும்மா ஒரு பத்து அடி சவரை எக்ஸ்ட்ராவாக மண் சவரை கட்டி விட்டு அதில் ஒரு ஓட்டை போட்டு அங்கே தங்கி இப்படி தான் இருக்காங்களே.
ம்
அவன் வாழ்க்கையை வந்து போயிட்டுருக்கே தவிர கல்வி அறிவு மேம்படலை, பொருளாதாரம் மேம்படலை, வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ எதுவுமே இல்லைங்கும்போது என்ன பண்ணுறான்னா, பீகார் போன்ற மாநிலத்தில் பாப்புலேஷன் பெருகி போச்சு. இப்போ அதுக்கும் வழி இல்லை, தங்குறதுக்கும் வழி இல்லை.
இது போக வேறு நாட்டிலேருந்து தப்பி வரேன். பங்களாதேஷ் படு கேவலமான ஒரு நாடு, குப்பையிலும் குப்பை, கேடு கெட்ட குப்பையாக இருந்துச்சு. இப்போ பொருளாதாரத்தில் பெருசாக வளர்ந்துருக்கு, நகரங்கள் வளர்ந்துருக்கு. இந்தியா மாதிரியோட வளர்ச்சி தான் அது. கட்டி மட்டும் பெருசாக இருக்கும்.
ம்.
பார்த்தா ஒருத்தனை நிறுத்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ இருப்பான். ரைட், ஓகே, எண்பது கிலோ இருக்காரு, இந்த ஒரு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்குது, வயசுக்கு ஏற்ற வெயிட்டுன்னு இருக்கும். ஆனால் இதோட வெயிட் வந்து அவனோட உடல் வெயிட் இல்லை, ஒரு கட்டி மட்டும் பதினஞ்சு கிலோ இருக்கும், அவன் ஐம்பது கிலோ தான் இருப்பான். ஸோ அந்த மாதிரியான வளர்ச்சி தான் இந்தியாலேயும் சரி பங்களாதேஷில். இப்போ அங்கே பங்களாதேஷில் உள்ள ஏழைகள், எளியவர்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், கஷ்டப்படுறவன்லாம் அங்கேருந்து வேலியே கிடையாது, அப்படி உள்ளே ஓடி வந்துடுவான்.
ம்.
ஓடி வந்து பீகாரில் உள்ள தாசில்தாருக்கு விஏஓக்கெல்லாம் ஐநூறுரூவா கொடுத்தான்னா போதும், ரேஷன் கார்டு போட்டு கொடுத்துருவேன். அப்படியே அங்கேயே ஏதாவது ஒரு இடத்துல தங்கிக்கிட்டு கொஞ்சம் பழக்கமாயிட்டு அங்கேயே ஒரு வீட்டை பார்த்து அப்படியே வந்து அந்த வீட்டு பேரில் ரேஷன் கார்டை மாற்றி அதுக்கு மேலே பாஸ்போர்ட்டு, அதுக்கு மேலே ஐடி கார்டு, ஓட்டர் லிஸ்ட் வரைக்கும் வாங்கிறான். வாங்கிட்டு இங்கே செட்டில் ஆனவன் ஏகப்பட்ட பேர் பீகாரில் இருக்கான். அது போக பீகாரில் மட்டும் அவன் இல்லாமல் அவன் இப்போ தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற பீகாரிகளில் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் நீங்கள் வந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ்காரனாக தான் இருக்கும். அவன் பங்களாதேஷ்காரன் என்ன சொல்லுவான்னா, எங்கேருந்து வரேன்னா அஸ்ஸாம்னுவான், இல்லை வெஸ்ட் பெங்கால்னுவான். வெஸ்ட் பெங்காலில் அவ்வளோ ஊடுருவல் இருக்கு. வெஸ்ட் பெங்காலில் லட்சக்கணக்கான பேர் பங்களா பங்களாதேஷி இருக்கான், ஊடுருவி வந்துட்டான். ஏன்னா மொழி ஒன்று, அதாவது மதம் வேற, இனம் ஒன்று.
ம். வேற.
இப்போ தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்களே இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்டியன் இருக்காங்க, எல்லாம் எல்லாமே தமிழர்கள் தானே. அதே மாதிரி அங்கே வந்து எல்லாமே வங்காளிகள் தான், வங்காள மொழி பேச
தமிழ்நாடு ஈழத்துக்குமான மொழி ஒண்ணு.
ஆமாம் ஆமாம் மொழி ஒன்று, நாடு வேறன்ற மாதிரி இருந்தாலும் அந்த பற்று விட்டு போகாதுல்ல, மொழி பற்று.
ஆனா அங்க இங்க இன நாடு வேற. ம்.
ஏன்னா ஒரே மண்
ஏன்னா அவங்க மொழிக்காக தான் நாட்டையே பிரிச்சுட்டு வந்ததும், பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சதும் வங்க மொழிக்காக தான்.
பிரித்து, ஆமாம் பிரித்து வந்தது ம வங்காள மொழிக்காக தான். நம்ம கல்ச்சருக்கும் அவனுக்கு செட் ஆகாது. ரெண்டு பேரும் முஸ்லீமாக இருந்தால் கூட பிரிஞ்சு வந்தது அதுக்காக தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவன்லாம் ஊடுருவி காலங்காலமாக என்ன பண்ணிட்டான், என்ன கடந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. பீகாரு, அஸ்ஸாமு, அங்கே வந்து கோழி கழுத்துன்னு ஒன்று சொல்லுவாங்க. எப்படின்னா இந்தியாவுக்குள்ள நுழையன்னா அந்த கோழி கழுத்து தாண்டி தான் இந்த செவன் சிஸ்டர்ஸ் இருக்குது, ஸ்டேட்ஸ் இருக்குது.
ம்.
ஏன்னா மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், இதெல்லாம் திரிபுராலாம் இருக்கு இல்லையா?
கரெக்ட். சிக்கிம், திரிபுரா.
இது இந்த செவன் சிஸ்டர்ஸ் வந்து கோழி கழுத்தை தாண்டி இருக்குது.
ம்.
இந்தியா இப்படி இருக்கும் அப்படின்னு தான் அந்த சைடில் தொங்கிட்டு இருக்கு பாருங்க ஏழு.
மேப்பு. ம்.
அந்த கோழி கழுத்தை ஒட்டி தான் இது இருக்குது, எது இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது.
பங்களாதேஷ் இருக்கு.
அந்த கோழி கழுத்தை தாண்டி வந்தாங்கனாலே வெஸ்ட் பெங்காலுக்கு வந்துடுவாங்க.
ம்.
ஒரே தான், அப்படியே கோழி கழுத்துக்கெல்லாம் போக வேணாம், அது அசாம்லேருந்து வர்றது, இந்த பக்கம் அப்படியே வந்துடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் அப்படியே வண்டி ஏறி, இப்போ ட்ரெயின் வேறு ஓடுதா, டிக்கெட் எடுக்காமல் ஏறி உட்காந்தா நேராக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எந்த வண்டி வருதோ அதில் ஏறி வந்துடுவாங்க.
ம்.
வந்து இங்கே இருக்கிறவனோட சேர்ந்து இப்போ எல்லாம் ஒன்று மண்ணா கலந்துட்டாங்க. இப்போ கோ தமிழக அரசு கிட்டத்தட்ட இப்போ நம்ம பாப்புலேஷன் எட்டு கோடிக்கு காட்டுது.
ம்.
ஆனால் எட்டு கோடி பேர் தமிழர்கள் இல்லை.
இதில் ரெண்டு கோடி பேர் வடக்கனும் பிற மொழி பேச போகிற பிற மாநிலத்தவன் தான் ரெண்டு கோடி இருக்காங்க. மலையாளிஸு, தெலுங்கு, கன்னடத்துக்காரன் மேக்ஸிமம் இங்கே வரமாட்டான். அப்புறம் பிகாரி, போஜ்புரி, ஒரிசாக்காரன் எல்லாமே இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம வளர்ச்சிக்கு அவங்க தேவைப்படுறாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் வேலை செய்ய த தயாராக இல்லை இப்போது. அதுக்காக தான் இப்படி தான் சிங்கப்பூரில் ஆச்சு. பொருளாதார வளர்ந்த போது வெளியிருந்து தான் வந்து வேலை பார்த்தாங்க. மலேசியா அப்படி தான் ஆச்சு. மலேசியாவில் என்ன வேலை வெட்டிலாம் பாதி பேர் இருக்கான். இருந்தாலும் அவன் உடம்பு உழைஞ்சி வேலை பார்க்க மாட்டான். அசால்ட்டாக கண்டெய்னர் திருடுறது, போகிறவன் பர்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும். இல்லை கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு பிடுங்கிறது, இந்த மாதிரி பழகினவன் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்க மாட்டான். அந்த நிலை இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. தமிழ்நாட்டிலையும் படிப்பறிவு இல்லாமல் வேலையெல்லாம் பல பேர் இருக்கான். ஆனால் கோட்டரு, கோழிக்கறி, க கட்ட பஞ்சாயத்து இப்படின்னு போய் நல்லா காசு அடிச்சிடறான். பைக் சீசிங்க எளிதாக போனால் ஒரு ஐயாயிரரூவா கிடைக்கணும். ஒரு போ வேலையெல்லாம் ஆஃபீஸில் பார்க்கக்கூடாது. இப்போ பைக் சீசிங், கார் சீசிங் ரெண்டு பேர் போகிறோமா, பத்தாயிரரூவா கொடுத்துருவேன். மூணு பேர் போய் சீஸ் பண்ணிட்டு வர வேண்டிய ஆளுக்கு மூவாயிரம் மூவாயிரம் கிடைக்கும். சரக்கு அடித்தோமா மூணு நாளைக்கு சரக்கு அடிச்சுட்டு அடுத்த ஒரு வேலைக்கு போவாங்க. இப்படி தான் தமிழ்நாடு இருக்கும்போது அப்போ வேலை பார்க்குற ஆள் இல்லாமல் தான் இந்த பீகார், வெஸ்ட் பெங்காலு, அஸ்ஸாமு, கொஞ்சம் பேர் ஒரிசா இதுலேருந்து வேலை வேலைக்கு வராங்க.
நாத்துன்ற வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆமாம், எல்லாமே வேலை தானே.
விவசாய கூலிகளாகவும் வந்துட்டாங்க. ம்.
நாற்று நடுறதுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறான்ல டெய்லி, அவனுக்கு அங்கே நூறுரூவாய்க்கு வழி இல்லையே. ஸோ அது எல்லாமே வந்துடுறாங்க. வந்து ப்ராக்டிஸ் எடுத்து புரோட்டா மாஸ்டர், பிரியாணி மாஸ்டர், சாம்பார் அவங்க தான் வைக்கிறாங்க, வடை மாஸ்டர் அவங்க தான் போடுறாங்க. அவங்களுக்கு வடைக்கும் சம்மந்தமே இல்லை.
அவங்க ஊர்ல ம்.
உளுந்த வடைக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இட்லி அவங்க தெரியும் பரவாயில்ல, ரொட்டி போடுறான், உளுந்த வடை பருப்பு கூட இட்லி சுடுறான், சாம்பார் வைக்கிறான், எல்லாமே அவன் தான் வைக்கிறான்.
சமோசா வேணா உனக்கு தெரியுதுன்னா பரவாயில்ல, உருண்டை வடை பருப்பு வடை
இப்போ தலப்பா கட்டின்னு ஒரு கடை இருக்குது, அந்த திண்டுக்கல் தலப்பா கட்டின்னு.
திண்டுக்கல் போட்டிருக்காங்க.
அவங்க உள்ளே போய் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு அவனுக்கு சம்மந்தமே இருக்காது. பூராமே பீகார்காரன்னு இருக்கான். இஞ்சி அரைக்கிறவன்லேருந்து மஞ்சள் அரைக்கிறவன்லேருந்து எல்லாம். நீங்கள் இப்போ அதையும் கேட்க முடியாது. கட்டபொம்மன் அந்த காலத்தில் வெள்ளைக்காரனை கேட்டான், மஞ்சள் அரைத்தாயா, நாற்று நட்டாயா, என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, மாமனா மச்சானா மானம் கட்டவனேன்னு கேட்டேன். இப்போ அவங்கள கேட்க முடியாது. ஏன்னா மஞ்சளாக வந்து அரைக்கிறான், கோழிக்கு இஞ்சியை வந்து அரைக்கிறான், பிரியாணியை வந்து அரைக்கிறான்.
அரைக்கிறா இஞ்சி
திண்டுக்கல் தலப்பா கட்டின்ற பேரில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போனால் பூரா தட்டு கழுவுறவன் இருந்தால் பரவாயில்ல, மாஸ்டரே வந்து யார் இருக்கான்னா நார்த் இந்தியன் தான் இருக்கான்.
ம்.
ஸோ அப்படி எல்லாத்துலேயும் ஊடுருவிட்டாங்க. இப்போ என்ன பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கல, அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இவங்க வேறு சண்டை, ஜாதி சண்டையை போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டான் அவன் போயிட்டான். இன்னும் பெரிய பெரிய ஆப்பெல்லாம் இவங்களுக்கு காத்திருக்கு. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து தான் வரும் தமிழர்களுக்கு.
ஏற்கனவே தமிழ்நாட்டிலே இருந்தவங்களுக்கே அவங்க பொண்ணு கொடுத்து எடுக்கிறதுக்கு இன்னும் பழகல, அதனால சிக்கலா இருக்கு.
ஆமாம், இவங்க இப்போ நாம இருக்காங்க. இப்போ சங்கிகள்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், ஒரே தேசம் ஒரே நாடு ஒரே தேசம், மகளை கல்யாணம் பண்ணி கொடுவேன் குஜராத்காரனுக்கு கொடுப்பியா?
புரியுதா உங்களுக்கு?
பெருமுதலாளியா இருந்தா அது சிக்கல் இல்ல.
பெரும் முதலியாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க.
ஓ, அதுலயும்
பக்கத்துலேயே பார்ப்பாங்க, அவங்க ஊர்லேயே பார்ப்பான். அவங்க கொண்டு போய் குஜராத்காரனுக்கு எப்படி கொடுப்பான், என்ன சம்பந்தத்தில் கொடுப்பான்?
ம்.
ஒன்று அந்த பிள்ளை ஒன்றா படிச்சுக்கிடுச்சு, எவனா லவ் பண்ணிடுச்சுன்னா கொடுப்பாங்க.
ம்.
லவ் பண்ணிடுச்சு, பெங்களூரில் காலேஜில் ஒன்றா படித்தாங்க, இவர் வந்து பஞ்சாப்காரரு அப்படின்னா ஓகே, அது ஒன்று ரெண்டு நடந்துடும், வர கூப்பிட்டு இது பண்ணலாம்.
அபியும் நானும் படத்துல வர மாதிரி சிங்.
ஸோ இவங்க வந்து இப்போ சாதா சங்கிகள் இருக்காங்களே, ஈத்தர சங்கிகள், ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த பாண்டே போன்றவர்களை பேச்சை கேட்டுட்டு இருக்கான் பாருங்க. ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேசம், அகண்ட பாரதம்ன்றான்ல. இவன் கொடுத்து வாங்குவானா பொண்ணு கொடுத்து?
ஒரே கட்சியிலே கூட ஒரே கட்சியிலே கூட இருக்கிறவங்க வேற சாதி வேற சமூகமா இருந்தாலே கொடுக்க மாட்டாங்க.
டீ கடையில் வேலை பார்க்குறவனுக்காக பொண்ணு கொடுக்க சொல்லுங்க, பீகார்காரனுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஏன்டா ஊரை ஏமாத்துற கடா பண்ணுறீங்கன்ற மாதிரி இந்த திருட்டு வேலையை, இந்த திருட்டு வேலையை வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
இவன் வீட்டில் கை வைக்கும்போது தான் இவனுக்கு தெரியும், ஐயோ அப்பான்னு அலறுவாங்க. அதுவும் விரைவில் நடக்கும்.
இதுல என்னன்னா சார், புதுசா வரவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கட்சி பாஜக தான். ஏன்னா காங்கிரஸ் இப்ப அங்கெல்லாம் இருக்கான்னு தெரியல.
அதைத்தான் சொல்கிறேன்.
அவங்க உள்ள சிம்பலை பாக்குறான் உள்ள போய்.
அவன் ஓட்டு போட்டு பழகுனதில் இப்போ பீகார், அந்த பீகாராக இருந்தால் கூட அவனுக்கு வந்து மாயாவதி இருக்குது.
ம்.
இதில் பீகாரில் கொஞ்சம் மாயாவதி இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது,
உத்தரப்பிரதேசத்துல இவங்க லாலு பிரசாத்துக்கு விளக்கு, பழைய ராந்தல் அரிக்கன் விளக்கு அந்த சின்ன
அது இங்கே இல்லை. அதில் கொஞ்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க ஆர்ஜேடிக்கு. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த எந்த சிம்பிளுமே இங்கே இருக்காது. இங்கே பார்த்தா மாங்காய் இருக்கும், மாம்பழம் இருக்கும், அப்புறம் வந்து விவசாயி இருப்பான்.
உதயசூரியன்
அந்த விவசாயி வேற மாதிரி இருப்பான். சீமானோட விவசாயி வேட்டி கட்டியிருப்பான், பி இதாக இருக்கும்.
அவர் போட்டோவே வேற டிசைன் பண்ணி வாங்கியிருக்காங்க.
அதை பார்த்தாலே பய பயங்கரமாக இருக்கும்.
விஜய்க்கு என்ன வரும்னு தெரியல.
தெரியல, யானைன்றாங்க.
அந்த உயிரோடு இருக்கிறதுலாம் கூப்பிடாது.
ஆமாம், உத்தரப்பிரதேசக்காரன் வேணால் போடுவான், யானைக்கு யானை, அங்கேயும் யானை நம்ம போட்டிருக்கோம்.
டி அவங்க தீதி என்ன மாட்டாங்க, வேற ஏதோ சொல்லுவாங்க, பெஹன்ஜி பெஹன்ஜி கட்சிங்க இருக்கு போல நினைச்சு.
ஆமாம்,
ஆனா அதுல ரெண்டு யானை இருக்கேன்னு உத்து பார்ப்பாங்க.
போட்டால் போடுவான்.
அது ஒத்த யானை,
இருக்கிற யானை குட்டி போட்டிருக்க கூடாதா? அதில் என்ன இருக்கு?
ரொம்ப வருஷமா ஒத்தையா இருந்துச்சு. இப்ப.
ஒரு ஒத்த யானையாக இருந்துச்சு, இப்போ ரெட்டை யானையாக இருக்குது இந்த ஊரில் அப்படின்னு. இந்த ஊர் யானை குட்டி போட்டுச்சு பலன் போடுவாங்க. ஆனால் பீகாரில் வந்து இப்போ அப்படி பார்த்தாலும் முழுக்க முழுக்க பிஜேபி கிடையாது. அவங்க முப்பது பர்சன்ட் தான் பிஜேபி போடுறாங்க.
ம்.
இருபது பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு தான் பிஜேபி வாங்கியிருக்கு.
அதுக்கப்புறம் உள்ள வேலை பார்த்து அவங்க
உள்ள இது பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அவனுக்கு தெரிஞ்ச சிம்பல் பிஜேபி மட்டும்தான் இருக்கும்.
ம்
இப்போ இங்கேயும் பாப்பா உதயசூரியனை அவன் பழகணும். பழகிட்டான்னா அவன்கிட்ட அவங்ககிட்ட போய் ஹிந்தியில் சொல்லி கொடுக்கணும், இதுதான் சூரியன், இதான் ரெட்டை இலை அப்படின்னு. ஸோ அவங்க இலை போட்டு சாப்பிட்ற பழக்கமும் அவங்களுக்கு கிடையாது.
ம்
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். இப்போ
இவங்க கமலை போய் ஓட்டு கேட்க சொன்னா கமல்னா ஹிந்தியில தாமரைன்னு நினைக்கிறேன். இவரு போய் ஓட்டு கேட்டு தாமரைக்கு போட்டாலும் சிக்கலா கமலஹாசன் படம்
இல்லை, கமலஹாசன் அதுக்கு தான் ஸ்டாண்ட் பையில் வச்சுருக்கேன், ஹிந்திக்காரன்ட்ட ஓட்டு வாங்குறது தான். அப்புறம் பார்த்துருக்கியானா, ஆமாம் சாகர்னு ஒரு படத்தில் பார்த்துருக்கே, ஆ அவர் தான் ஓட்டு போட்டு இவருக்கு. அமிதாப் பச்சன்லாம் உனக்கு இல்லை, கமல் தான் நிற்க மாட்டார்.
அப்படின்னு கமலுக்கு போட்டுருவாங்கல்ல. அவர் கேட்கறது கமல்னா ஹிந்தி இல்ல, கமல்னா ஹிந்தியில தாமரை இல்ல கமலம்.
ஆமாம், அது கமலம், கமல் என்ன தாமரை, பட் இவர் நிற்க மாட்டார்ல.
கம்
ஸோ அது மாதிரி என்னென்னா கமலஹாசன் இன்னும் ரெண்டு மூணு பேர் வச்சுருக்காங்க ஹிந்திக்காரன்ட்ட ஓட்டு வாங்குறதுக்காகவே வச்சுருக்காங்க திமுகவில்.
ம் அன்புமணிக்கு ஓட்டு கேட்க சௌமியாவே இருக்காங்க ஹிந்தியில.
சௌமியா இருக்கு, ஹிந்தியில் பேசி கேட்டுரும். அது இது போயிட்டு எங்களுக்கு வந்து வன்னிய மக்கள் மட்டுமல்ல, வடக்கு மக்களும் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள்.
அவங்க வந்து வடநாட்டு சத்திரியர்னு கணக்குல சேர்த்தரலாம்.
சேர்த்துட்டாங்க, சேர்த்துடலாம்.
அது
அவங்கள அங்கே சண்டை போட்டா இங்கே சண்டை போட்டான்னு எவனையா ஒருத்தனை உள்ளே கோர்த்து விட்டு.
அவங்களுக்கு ஒரு ராஜா ஒரு அக்னி கதையை சொல்லி திரௌபதி அம்மனுக்கு தங்கச்சி
ஆமாம், இந்த நாடார்களில் சிலது இருக்குது. சிகப்பு நாடார்னு ஒன்று சொல்லுவாங்க தூத்துக்குடியில், சிவத்த நாடார்னாங்க. அது ஒரு தனி பிரிவாக இருக்கும். அந்த மாதிரி வன்னியரில் செவத்த வன்னியர்ன்றுவாங்க.
உட்குழு
வீர வன்னியர்லேயே செவத்த வன்னியர் அங்கேருந்து வடக்கு ப- பீகார்லேருந்து வந்தவன்லாம் சேர்த்துருவாங்க ஒன்றா.
ம். அங்க இருக்க தாக்கூருக்கு ஒரு ராஜ்புத் இவங்களெல்லாம் உள்ள சேர்த்து அஹ்,
ஆமாம், அவர்கள் பூராமே எல்லாமே சத்திரியராக தானே வருது அப்படின்ற கணக்கில் சேர்த்துருவாங்க. எது எப்படி சேர்த்தாலும் ஆப்பு தான். தமிழ்நா தமிழனுக்கு ஆப்பு.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.